Hi, welcome to Varahi Illam vloger. நம்ம இன்னைக்கு சிவபெருமானுக்கு நடந்த பிரதோஷ அபிஷேகத்தை தான் பார்க்க போகிறோம். பிரதோஷம் என்பது தோஷங்கள் நீக்கும் பிரதோஷம்னு ஒரு பாட்டே இருக்குது. அது உண்மையும் கூட. நம்மளுக்கு எப்படிப்பட்ட தோஷங்களையும் நீக்கி கொடுக்குறோம் பிரதோஷம். பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சிடுவார். இதில் சிவபெருமானோட காட்சியை அளிப்பார் என்று ஐதீகம் சொல்லுது. அதனால நம்ம சிவபெருமானுக்கு பிரதோஷம் அன்னைக்கு நம்ம எந்த வேண்டுதலாக இருந்தாலும் வச்சுட்டு சிவலிங்கம் இருந்துச்சுன்னா அபிஷேகம் செஞ்சு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு மாலை 4 to 6 பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. அப்படி வீட்டில் சிவலிங்கம் இல்லாதவங்க அபிஷேக பொருட்களை வாங்கி பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற கோயிலில் கொடுக்கலாம். அதுலேயும் சிவன் இருக்கிற கோயிலில் பூஜையே நடக்காத கோயிலில் சிறிய சிறிய கோயில்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கோயிலில் கொடுத்து அபிஷேகம் செய்கிறது இன்னும் சிறப்பு. பிரதோஷ பூஜை சிவபெருமான் இருக்கிற எல்லா இடத்துலையும் நடக்கும். அது சிவபெருமானுக்கே உரிய ஒரு பிரதோஷ வேலை. இப்போ வந்து நம்ம சந்தன அபிஷேகத்தை பண்ணிவிட்டு மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டோம். நல்லா ஜலம் போட்டு க்ளீன் பண்ணிப்போம். அந்த ஸ்படிகலிங்கம் வந்து காசிலேருந்து வந்தது. அதற்கும் நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம். நல்லா குளிர குளிர சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுக்கலாம். அடுத்த அபிஷேகம் கும்பகத்தால், தாளம்பு கும்பகத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேகம். நிறைய பேர் கேட்பீங்க, தாளம்பூவே சிவபெருமானுக்கு பாய்க்கக்கூடாது, தாளம்பு கும்பகம் பாய்க்கிறீங்களே. அது சிவபெருமான் தோஷம் கொடுத்தாருதான், சாபம் கொடுத்தாருதான். ஆனால் அதுக்கு இன்னொரு கோயில் இருக்குது, அதில் நித்தியமும் தாளம்பூ படைப்பாங்க. அதில் வந்து சிவபெருமான் வந்து தாளம்பூவுக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்டாருன்னு ஒரு கதை இருக்குது. அப்போ அதனால் அவங்க அவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பரமேஸ்வரருக்கு செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பரமேஸ்வரருக்குன்னு இல்லை, எல்லா தெய்வத்துக்கும் அதே ஒரு கோட்பாட்டு தான். அதுக்கப்புறம் அவருக்கு ஜலத்தை ஊற்றி திருப்பியும் மங்களாரத்தி காட்டிட்டு ஜலம் ஊற்றி அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நான் ஜலம் ஊற்றி சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி இன்னொரு அபிஷேகம் பண்ணுவேன். என் மனசுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இப்போ அபிஷேக கொட்டால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயின்னு டைப் பண்ணுங்கள். சிவன் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோலாம் யார் கண்ணுக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் பற்றாது. ஏன்னா அவங்கவுங்க சிவபெருமானோட அருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் படும். ஏன்னா அவரை கும்பிட்றதுக்கே அவர் அருள் வேணும். அப்போ அவரை பார்க்குறதுக்கும் அவர் அருள் வேணும் தானே.
அப்புறம் மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டேன். சிவபெருமானுக்காக ஆரத்தி ரெடி பண்ணி முன்கூட்டியே வச்சுக்கிட்டேன். அந்த ஆரத்தியால் சிவபெருமானுக்கு நல்லா ஆரத்தியும் அபிஷேகமும் செஞ்சு பிரதோஷ பூஜையை இந்த மாதிரி பண்ணி நான் நிறைவு பண்ணிக்கிட்டேன். நல்லா அவருக்கு ஜலம் ஊற்றி சுத்தம் செய்து சுத்தம் செய்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படி சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணேன். அப்புறம் சிவன் பாடல்கள்லாம் கேட்டுட்டு அபிஷேகம் நடந்துச்சு சிவபெருமானுக்கு. யார் யார் வீட்டில் பிரதோஷ பூஜை செய்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் ஆலகால விஷத்தை சங்கில் ஊற்றி குடித்தது தான் பிரதோஷ வேலைன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த வாட்டி வந்தது சோமவார பிரதோஷம். அது திங்கக்கிழமையில் வர பிரதோஷம். திங்கக்கிழமைன்றது சிவபெருமானுக்கு உரிய நாள் தான். அதில் வர பிரதோஷத்தை பார்த்துக்கோங்க, அப்போ எவ்வளோ உரியதுன்னு. இன்னும் ஒரு நாள் சென்று அண்ணா அபிஷேகம் வரும். அன்றைக்கும் நான் அதேமாதிரி அபிஷேகம் பண்ணி அன்னத்தால் அவருக்கு அண்ணா அபிஷேகம் செஞ்சுட்டு அன்னத்தை வச்சு அலங்காரம் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது வரைக்கும் காத்துருங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ முடிஞ்சோடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டோன்னே வந்து வரும், நீங்கள் பார்க்க முடியும். அந்த பெல் ஐக்கானு தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து விபூதி அபிஷேகம். விபூதியும் சாம்பலாகவும் போட்டேன். அதுக்கப்புறம் விபூதி தண்ணீராகவும் கலந்து ஊற்றி அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம். நல்லா ஜலம் ஊற்றி சுத்தம் பண்ணிக்கிட்டேன். திருப்பியும் மறுபடியும் உங்களால் என்ன முடியுமோ அதை அந்த பிரதோஷ வேலையில் செஞ்சால் மிக சிறப்பு. இதே மாதிரி பிரதோஷ வேலையை நரசிம்மருக்கும் நம்ம செய்யலாம். பச்சை கற்பூரத்தை கலந்து பச்சை கற்பூர தண்ணியும் சிவபெருமானுக்காக ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது. ஜவ்வாது கலந்த தண்ணியும் சிவபெருமான் மேலே ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி ஊற்றிட்டு ஆரத்தி எடுத்துக்கிட்டேன்.
கடைசியாக பன்னீர் ஊற்றிட்டு சிவபெருமானுக்கு அலங்காரம் செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. குத்து விளக்குகளை ஏற்றி திருவாச்சி வச்சு அலங்காரம் செய்யப்பட்டது. சிவபெருமானுக்கு விபூதி சாத்தி ருத்ராட்ச மாலைகள், அவர் எப்பவுமே அப்படி தான் இருப்பார். அந்த அலங்காரத்தில் தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி சிவ தரிசனம் கிடச்சிருக்கு பாருங்கள். சிவபெருமானுக்கு பாலும் தண்ணீரும் தான் எளிமையான நைவேத்தியமாக வச்சு பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு அவர் தான் பஞ்ச ஐந்து இது வந்து ரொம்ப விருப்பமானதில் சிவபெருமானுக்கு பொதுவாக பாருங்கள் ஐந்து முக ருத்ராட்சம் தான் எப்போவுமே எளிமையாக கிடைக்கும். அதே மாதிரி அவருக்கு ஓம் நம சிவாயின்னு 5 எழுத்து, பஞ்சபூதமும் 5 எழுத்து. அதனால் பஞ்சகாவிய தீபம் வந்து ஏற்றிக்கிட்டேன். அது வந்து சிவபெருமானோட பாடலுக்கு ஏற்ற மாதிரி நடனம் ஆடிருந்துச்சு அந்த தீபமும். அதோட ஷார்ட்ஸோட உங்களுக்கு போட்டிருப்பேன் பாருங்க, ஷார்ட்ஸில் போய். அதுக்கப்புறம் சாம்பிராண்டியும் தூபமும் தீபமும் காட்டிக்கிட்டு நிறைவு பண்ணிட்டேன் பூஜையை. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் 4 பேருக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களும் சிவன் அருள் கிட்டட்டும், உங்களுக்கும் சிவன் அருள் கிட்டட்டும். விநாயகருக்கும் வாராகிக்கும் அதை காட்டிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு காட்டினேன். எங்கள் வீட்டில் எது பண்ணால் இருந்தாலும் முதல்ல வாராகிக்கு தான், அதுக்கப்புறம் பரமேஸ்வரருக்கும் நல்லா மங்களாரத்தி காட்டிட்டு நிறைவு பண்ணிக்கிட்டேன் பூஜையை. இந்த வீடியோ வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. Thank you.